இப்போ என்னோட நாட்டியம் என்ன மனதார வாழ்த்துங்க மன்னா. அப்படியா இளவரசி, நீங்களும் என்ன மனதார வாழ்த்துங்கள்.
அம்மா, உங்க நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பம்மா.
அப்படியா?
கூடிய சீக்கிரம் உனக்கு திருமணம் நடக்குமா?
இது வரைக்கும் 10 மரம் வந்து போயிடுச்சு, ஒண்ணு கூட செட் ஆகல.
ஏன் ஒன்று கூட செட் ஆகலா? ஏன்?
அம்மா, நான் சொல்லட்டுமா?
அது என்ன
தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
நினைக்க மாட்டேன் சொல்லுங்க.
சத்தியமா உனக்கு கல்யாணமா ஆகாது போ.
ஏன்
வயசு சின்ன வயசுடா, காலேஜ் படிச்சுக்கிற நாட்டி மாற வயசு கொடுமை.
ஆமாமா ஆமா.
காலேஜ் தேர்ட் இயர் 3வது வருஷம் படிக்கிறா. அம்மா, கால நேரம் வரும்போது திருமணம் நடக்குன்னு சொல்ல வரேன்.
உங்கள் ஆசீர்வாதத்தினால் எனக்கு திருமணம் தான் சந்தோஷம் தான்.
என் ஆசீர்வாதம் மட்டும் இல்ல, நானே உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன். அது வரையில ஆறு தனுஷ் ஆரம்பத்தை எங்கிட்ட பணம் வாங்காதம்மா. ஏன்னா 7.5 லட்சம் வாங்கிக்கிறேன்.
அது எப்படி?
அது எப்படி?
அது எப்படியா? அது எப்படியா?
நான் முழுசா சொல்றது நீங்க தப்பா புரிஞ்சாதீங்க. அது எப்படி அதிகமா வாங்கிட்டு இருக்கிறேன்னு அதை கழிச்சிட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள நீங்க ஏடா கூட புரிஞ்சுக்கிறீங்க.
Silent silent
அதாவது கால நேரம் திருமணம் நடக்கும். அது வரை வாங்கிக்கிற பணத்தை மட்டும் கை கல்யாணம் நடக்கும்போது நானே திருமணம் செய்து நல்ல மாப்பிள்ளையா பார்த்து.
அப்படி ஆகட்டும்.
கொழுந்தனாரே, நீங்க என்னத்தான் மாப்பிள்ளைய பார்த்தாலும் தலைகீழ நின்னாலும் தண்ணி குடிச்சாலும் நீங்க பாக்குற மாப்பிள்ளைய அவ கல்யாணம் பண்ணிக்க மாட்டா.
சரி சரி சரி. ஏன்?
அவ ஒருத்தன் லவ் பண்றா.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு காதல்னாலே பிடிக்காது.
silent silent.
அவ இங்க எட்டுன்னு வந்துக்கிறாப்பா.
நான் சொல்றேன், உண்மை சொல்லு. யாரா இருந்தா நானே திருமணம் செய்து வைக்கிறேமா?
கொழுந்தனாரே, இட்டுன்னு வந்துக்கிறா அவ இங்க.
எனக்கு
யாரு
இதோ யோகன், இந்த யோகன் பையன் தான் காதலிக்கிறான். அஜித் அவங்க வீட்டுக்காரு இப்பயே வீட்டுக்காரு.
எனக்கு
ஏன் அவன் கல்யாணம் பண்ணிக்க போறான்?
அவனே
அப்படி ஆகட்டும். மகனேம்மா, நீங்களும் மனதார வாழ்த்துங்கள்.
நல்லா இருமா.
என்னை வாழ்த்துக்கிற இளவரசியம்மா.
நல்லா இருடி.
அப்படி ஆகட்டும்.
ஏண்டி இங்க வாங்க, குடிச்சா குசு வருமா?
என்னம்மா மனதார வாழ்த்துக்கம்மா.
அப்படியே ஓதிக்கு பாரு, ஏந்திரு.
மன்னிச்சிடுங்கம்மா. என்னை வாழ்த்துட்டு அருவி
மா, நீ நல்லா இருப்பாய், நல்லா இருப்பாய், நல்லா இருப்பாய்.
நல்லா இருக்கட்டும்.
இல்லைப்பா, கேவுரி அனுப்ப சொல்லுப்பா அவளை.
வாழ்க்கையில கம்மிருதா? நன்றாக இருப்பாய்.
நன்றாக இருப்பாய். அடி பாவி, வந்த உடனே ஒரு அங்கிள், ஒரு சின்சில், ஒரு கூகுள்.
என்ன யாரு?
வந்த உடனே ஒரு அங்கிள், ஒரு சின்சில், ஒரு கூகுள்.
அவளுக்கு அங்கிள் யாரா? நீ இந்த கம்பள ஜிந்தில் கூகுல கூகுல
ஆமா
நான் கிடையாதுப்பா, எங்கள் மாமனார் தான்.
பொண்ணு கட்டிக்கிறா.
ஆ ஆ.
குழந்தை, உன்னுடைய நாட்டியம் வெகு வெகு சிறப்பாக இருக்க வேண்டும்.
என்ன? அப்படியாகட்டும்.
நீ ஆட ஆட உட்காந்து மொத்த பேருக்கு அப்படியே கிளம்பணும்.
ஆடு ஆடு. ஏய், என்னது?
சந்தோஷம்.
விளக்கமா சொல்லுடா. கருவாப்பையா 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 கருவாப்பையா.
ஒண்ணு குழந்தை மாட்டேன். ஏந்துவா, நல்ல பையன், நல்ல பையன். ஒண்ணு மாட்டடா, ஏந்துடா.
ஏய் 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 பைத்தியக்காரா,
வாடா எப்படி வாடான்றா.
சைலண்ட் சைலண்ட்.
ஏய் மத்த வரல போடா.
டேய் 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 டேய், யாரா? டேய், அவர் யார்?
என்னய்யா யாரா?
நம்ம ஓனர் தானே, நம்மளுக்கெல்லாம் வாத்தியார் தானே.
ஆ அதுக்கா
அவரு போய் மரியாதை இல்லாமல் பேசுகிறடா டேய்.
அடடா, எப்ப ஓனது எப்ப வாத்தியார் இருந்தாலா என்ன அவன் பாட்டு மனாரியா வச்சுக்காரா அவன் பாட்டுன்னு.
என்ன எப்பவுமே தான்டா மாமா அவர் அடிக்கிறானா?
டேய் டேய், மாடா நடிக்கிறனா நான் யாரு?
ஆ அடா ஆ ஆ
அடிக்க பிறந்தவன். நீ யாரு? உதவாங்க பிறந்தவன்.
ஆ
ஏன்டா போய் வேண்டி 8 ரூபாய் கூலி வாங்குறியா? உதவாங்க மாட்டியா?
அடா எப்பா, நீ 800 ரூபா கூலி கொடுத்தும் போதும், நீ 800 அடி அடித்து போதும்டா. டேய் ஏய், நான் சும்மா பேச மாட்டேன்.
என்ன சொல்ல வர?
நானு எனக்கு 1500 ரூபாய் கொடுத்தானே நான் அடுத்துக்கு வரேன், இல்லைன்னா வர முடியாது. போடா.
நாலு உனக்கு 1500 ரூபாவா?
ஆமா,
ஏ, ஒரு ஆளுக்கு 1500 ரூபாய் கொடுத்தா 20,000 யாரும் கொடுக்கறியா?
கொடுத்தா கூட கொடுக்கல போ.
சொல்ற ஆரணி தனுஷோட போன நான் இருந்தாலும் இந்த கம்பெனி கணக்கு வாங்கி தானடா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
யார் யாருக்கு என்ன கூலின்னு சொல்றது நீதான்.
ஆமாம்.
என்ன கணக்கு போறியோ? ஒரு நாளைக்கு ஒரு 2000 2000 எப்படி எப்படியோ போகுது.
கொடுக்குற 200 ரூபாய் ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிற, அதில் 2000 2000 போதா?
ஏன்டா 200 ரூபாய் கொடுன்னு சொல்லு, 2000 ரூபாய் ஆகி போடுக்கிறேன்.
என்னம்மா கொடுக்குற அந்த 200 ரூபாய் கூட?
ஏண்டா நீ 8 ரூபாய் கூலி வாங்க உதவாங்க மாட்டேங்கிறான்.
ஒன்றும் சாமி
ஆ, ஒரு 300 ரூபா கூட உனக்கு.
நாளைக்கு காலையில் எவ்வளவு கூலி கொடுக்கலாம்?
300 ரூபாவா?
300 ரூபாடா உனக்குடா.
யாருக்கா? எனக்கா 300 ரூபாவா?
ஆமாடா ஆமாடா.
ஆட மொத்த சோத்துக்கு மோள அடிக்கிற பையன் மொத்தமா டக்கு புக்கு தட்டமா எங்கன்னா 2500 ரூபா வாங்கணுமா? அதோட வாயை பொத்திக்கின்னு போனோம். நான் ஏதோ 800 ரூபா வாங்கிக்கிறேன், மேல் கொண்டு 100 200 கேட்கலான்னு பார்த்தா எனக்கு 300 ரூபா 300 ரூபா. ஆடா பாவிய, ஊர்ல மொத்தம் வாங்கி போறீங்க. ஆ ஆடா பாவி, டேய் 43,000 44,000 45,000. ஆடா பாவிங்க, நேத்து நான் 50,000 ரூபாய் பாவி.
டேய் டேய், நேற்று வாயூர் பக்கத்துல அரிமாநகர் நாடகம் ஆடணும்.
ஆ
இன்னைக்கு ஆட வேண்டிய ஆட்டோ டேட்டு அவங்க நேற்று வச்சுனாங்க.
ஆ
அந்த ஊர்ல 50,000 வாங்குறது உண்மைதான்.
ஆ ஆ போதுமா போதுமா?
ஏன் உங்களுக்கு கஷ்டமா இருக்குதா? ஏன்?
அட கோயந்தா, கிராம 200, தவளை காசுக்கு 100, காலைல டிஃபன் காசு 2500 ரூபாய். எங்கடா குத்து வச்சுக்கிறீங்க? எப்படி நிக்கிறானுக்கு இப்ப நல்லா செக்கு வந்துட்டாங்க.
ஏய், காலையில 2500 ரூபாய் டிஃபன் காசு வாங்கினா கூலி விட முடியும்.
ஆ என்னம்மா குத்து கீக்கிறீங்க?
ஏண்டா டேய் இங்க பாருடா.
என்ன என்ன
டேய் யாரவ?
என்ன?
டேய் எதுவா இருந்தாலும் மேல வந்து பேசணும், மரியாதையா மேல ஏறி வா.
ஏய் அடி பாடி தேவையா?
டேய், அறிவில்லை உனக்கு. வயிற்றுக்கு சோறு தான் நிக்கிறேன். நல்ல ஜென்மமாடா நீ. டேய், நல்ல குடும்பத்துக்கு பிறந்தவன் தானே நீ. நல்ல பையன் சொல்றதுல வேலையில சேர்த்தோம். இப்படிதான் பேசுறியே. இப்ப சபையில இத்தனை பேர் முன்னதாக என் குழந்தை நாத்தனார் பத்தி தவறாக பேசுறியே. ஏண்டா உனக்கு எந்த குறையா இருந்தாலும் இந்நாட்டுக்கு மன்னராக திகழக்கூடிய என் கலரோட சொல்லணும், இந்நாட்டுக்கு மகாராணி விடக்கூடிய என்கிட்ட சொல்லணும். அதெல்லாம் விட்டுட்டு நாய் குலைக்கிற மாதிரி குலைக்கிறேன், மரியாதை பேசுறேன். ஏய், இனி ஒரு வார்த்தை நீ பேசணும்னு வச்சுக்க, கீழே இறங்கி வந்த உன் எலும்ப எண்ணி பாக்குறவன் ஞாபகம் இருக்கட்டும்.
ஆ ஆ
என்ன பார்த்து எப்பேன்றா? ஏண்டா என்ன பார்த்து இப்பேற்பட்ட சாப்பிட்டு எப்பேற்பட்ட வயிற்றுக்கு சோறு தின்றியா இல்ல வேற எதனா தின்றியா?
சைலண்ட்.
டேய் இறங்கி வந்துட்டு வச்சுக்க, வாய பாருன்னு கீச்சு போடுவோம் நாம.
ஏய் அடி போடி லோப்பறியா.
ஐயோ
யாரா லோக்கு என் மனைவியா?
ஏய் என்னடா பையன் என்ன
யாரா பையன்?
டேய் டேய் யாரா? டேய் லைட் எல்லாம் மேல நல்லா தானே எங்கீங்க. டேய்
யாராவ?
டேய் பைத்தியக்காரா, கூப்பிடுற ஆள் எங்க இருக்கிறான் மேல பாத்துக்கடா, யாருக்கு வரணும்னு கேக்குறியா?
என்ன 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 யாருன்னு தெரியல.
நான் பெட்டிக்காரரா, பெட்டிக்கா சித்தப்பா சித்தப்பா பெட்டிக்கா சித்தப்பா.
ஓ பொட்டிக்காரா? குடி சோத்துக்கு பொட்டி அமுக்குற செவடியா பையன் பொம்முன்னு பொட்டி அமுக்கு ஒருத்த நீனால எல்லாருக்கும் உட்காந்து சொல்லுங்கிற. டேய் அட உங்க அம்மா லவடிக்கா பால்.
லவடிக்க பாலா. டேய் கேட்டா கேக்குற.
டேய் டேய் கருகப்பல்லா
டேய் டேய் அரிசி மூட்டை, இவர் யாரு?
என்னடா? ஏய் என்னடா? யாரியா?
உங்க தாத்தா தானே?
ஆ
அவரு கூட மரியாதையில பேசுவா.
ஆ யாரியா? தாத்தாவா?
ஆ
ஏய் வாஜாருக்கே மரியாதை கிடையாது.
ஆ
தாத்தாடா தாத்தாடா போடா.
ஏய் எப்போ தாய்கிறாமோ பெடாசு ஓனர் பார்க்காம மரியாதையில பேசி ஒண்ணு வச்சு நாடகம் அவசியமே கிடையாது. டேய் வாடகை.
ஆ என்னடா?
டேய் இவ்வளவு வேகமா பாரியா? சபையை போயிடியா? வாங்கிட்டு பாரு.
ஆ
இன்னும் புரட்டாசி மாசம் 3ஆம் கேஸ் இன்னும் 10 நாள் நாடகம் ஆடல, அதுல வேகமா பாரியா? வாங்கிக்கிற 7,15,000 அது கட்டு போ.
7,15,000.
ஆமா.
நீ பணத்தை யார வச்சுக்கின்னு கொடுத்தா?
டேய் பணத்தை யாரு வச்சுன்னு கொடுத்தியா?
ஏய் பணத்தை யாரு வச்சிருக்க நான் கேள்வி கேட்கறா. ஏய் நான் பணத்தை உங்க அம்மா வச்சிருந்தானே கொடுத்தேன்.
சத்தியமா உண்மைதான், நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் உண்மையா உண்மைதான். ஏய் எங்க அம்மால நீ வச்சுக்கிட்டால பணம் கொடுத்தா? ஏய் நீ எங்க அம்மால நீ வச்சுக்கிடு.
என்னடா இப்படிலாம் மானத்தை வாங்குறேடா? மானத்தை வாங்குறவங்களே வெளியில போய் பட்டப்படி படிச்சுட்டு வந்தியா? இதுதான் ஒழுக்கமா? இதுதான் மரியாதையா? மானம் போதே நம்ம குடும்பமான கப்பல் ஏத்திட்டியாடா. மூணு புள்ளை சேர்த்துல போய் வச்சிருக்கிறியாடா பாவி. உன்னை எப்படி நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்?
வாய மூடு.
எவ்வளவு உன்னை கல்யாணம் பண்ணிப்பா?
அடிச்சு மூட்டா.
ஐயோ எவ்வளவு சிரிக்கிறாங்களே, என் குடும்பமான கப்பல் ஏறி போதும். இவங்களா சிரிக்கிறவங்க வச்சுட்டியாடா?
ஏய் உள்ள போடி லோக்கறியா.
7,35,000 7,15,000 பணத்தை கொடுக்கும்போது உங்க அம்மாவை முன்ன வச்சு குத்துன்னு சொல்றானா? எங்க அம்மா வச்சு ஐயோ.
எங்க அம்மால முன்ன வச்சிருந்தானே பணம் கொடுத்தா? உனக்கு பணம் வேணுமா? எங்க அம்மா வீட்டுல சும்மாதான் தூங்கிறா பாரு, அவளை இஷ்டு போட்டுன்னு ஓதிரா போய். நான் என்ன ஆச்சு கிடக்குறேன் மலாரியா?
டேய் நீ உதவாங்கிறதுக்காக தானே அவங்க பணம் வாங்குனது.
என்னடா நியாயமா கேக்குறியா?
ஏய் உனக்கு 1500 தானே கூலியா?
ஆ
ஏய் சாமியா
வரவா?
அங்க ஏன்டா கேக்குற?
ஏய் அம்மா எங்க ஆளு போட்டு
இந்தாடா எழுந்து வந்து ஓதிக்க போறாங்கடா.
அதாவது 1500 தரப்பு இல்ல, 1500 உனக்கு 2000 ரூபாய் கூலி கொடுக்கலாம், கஷ்டப்படுற.
ஆமா ஆமா,
இந்த கம்பெனி கணக்குள்ள ஒத்துக்கணுமே, வராங்க வாங்கிக்கோ.
கணக்கு புள்ளி அதே வந்து அதே வந்து
சொல்றா
1500 500 மோளை அடிக்கிற பையன்.
ஆயிரத்தி மொத்த சோத்துக்கு.
டேய் டேய் பொறி மாட்டா டேய். ஏய் மூட்டை வந்துடா. ஐயோ ஏய் வேண்டாம். ஐயோ டேய் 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 பொறி மாட்டா டேய். ஐயோ மோளை அடிக்க மாட்டேங்கிறான்பா. டேய் ஐயோ அடிக்கா பாவி. ஐயோ
ஏ பூபதியா, பூபதியா குழந்தா, நாளைக்கு காலைல எவ்வளவு கூலி எதிர்பார்க்கிற?
ஓ ஆ எனக்கு 800 போதும் எனக்கு.
இதுக்காட மணி நேரம் மல்ல வச்சிருந்தா.
அண்ணி? ஆமா, சின்ன சிறு வயதில் நானும் தங்கி அயல்நாடு போனோம் படிக்கிறதுக்கு.
ஆமா,
ஆமா, எங்கள் இருவரும் அவசரமாக காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றதுப்பா.
என்ன அண்ணி?
என்னங்க விளக்கமாக சொல்லுங்க.
உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்னன்னா
நம் நாட்டில் தளபதி இல்லாமே நான் ஆட்சி புரிந்து வருகிறேன்ப்பா.
அண்ணா, ஓ நம்முடைய வைரக்கோடு நாட்டுக்கு இதுவரை தளபதி இல்லாமல் ஆட்சி செய்றீங்களா?
அதுதான் குறையாக இருக்கிறது. ஆமா,
ஆமா, இது முன்பு தளபதியாக ஒருத்தர் எங்கே?
அவர் மாரடைப்பில் இருந்து விட்டாருப்பா.
ஐயோ, ரொம்ப நல்லவராச்சனா. அப்படிப்பட்ட இளவரசர், அதாவது தளபதி யாரு மாரடைப்பில் இருந்து விட்டதா? அதனால நான் என்ன செய்யணும்?
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நாடு நாடாக தெரிஞ்சு ஊர் ஊராக சென்று ஒரு தளபதியாக உதவியாக நீதான் அமைக்க வேண்டும்.
ஓஹோ, அதாவது நாடு நாடாக ஊர் ஊராக சென்று உலகம் முழுவதும் அறிக்கை விட வேண்டும். என்னவென்று? வைரக்கோட்டை நாட்டுக்கு புதியதோ தளபதி தேவை என்று. இவ்வளவுதானே?
ஆமாப்பா.
வாங்க.
எஜமா எஜமா ஆமாங்க.
இங்க அண்ணன் அண்ணின்னு சொன்னா பாத்தியா, இதுவரை வைரக்கோட்டை நாட்டுக்கு தளபதி இல்லாமல் ஆட்சி செய்யறானா?
ஏய் என்னங்க?
எனக்கு ஒரு கட்டளை இருக்காங்க, என்னவென்று?
ஏ
வைரக்கோட்டை நாட்டுக்கு புதிய தளபதி வேணும்னு.
ஆ
அதனால நீ என்ன செய்யணும்?
என்னங்க?
ஊரு ஊராக நாடு நாடாக உலகம் முழுவதும் அறிக்கை விடு.
ஆ ஏ அப்படி
என்னவென்று? வைரக்கோட்டை நாட்டுக்கு புதியதோ தளபதி வேண்டாம் என்று.
ஆ
அவர் எப்படி இருக்கணும்?
எப்படி?
வீரத்தில் சிறந்தனாகவும் விவேகத்தில் மிகுந்தனாகவும், அது மட்டும் இல்ல நல்ல கம்பீரமான தோற்றமா இருக்கணும்.
ஏய் ஆ.
அப்படி ஒரு தளபதியார் ஏற்பாடு செய்வது என்னுடைய கடமை.